அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Todayserialreview for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுதுன்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு புதுசாக வந்திருக்கிற துர்காவை பிடிக்கும்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்மளோட மட்டசேகர் ஒரு பக்கம் தப்பிச்சு போகிறதுக்கு முயற்சி பண்ணாலே அதை வந்து சிங்கத்தை வச்சு நம்மளோட கடப்பா கனகா வந்து அவனை தடுத்து நிறுத்திட்டாங்க. அது ஒரு பக்கம் அப்படி இருந்தாலும் இந்த பக்கம் என்ன பண்ணாங்கன்னா, குழவியை வச்சு நம்மளோட கோயம்புத்தூர் கோகிலாவே படாத பாடு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறாங்க, மரண பயத்தை கொடுத்துட்டு இருக்கிறாங்க, பைத்தியம் பண்ணிட்டு இருக்கிறாங்க நம்மளோட துர்கா. அந்த பக்கம் நம்ம கோயம்புத்தூர் கோகிலாவுக்கு நரகத்தை காமிக்கிறாங்க கடப்பா கனகா. இதெல்லாம் பார்த்தா நம்மளோட வீணா போன வீணா இவ்வளோ டார்ச்சர் அனுபவிக்கிறோமா கோயம்புத்தூர் கோகிலா, அப்பயே போன்னு சொன்ன கேட்டால் தானே நம்ம சொல்ல யார் கேட்குறாங்க? நம்ம மனசுக்குள்ளே நினைக்கிறத இந்த கடப்பா கனகா கண்டுபிடிச்சிட்றா, வெளியே பேசினாலும் கண்டுபிடிச்சிட்றா. இவ மனுஷியே இல்லை மந்திரவாதியானே தெரியலன்னு சொல்லிட்டு அவ ஒரு பக்கம் வீணா போன வீணா ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த குழவி அவங்கவுங்க மேலே மாறி மாறி உட்காரத பார்த்துட்டு நம்மளோட கோயம்புத்தூர் கோயிலில் பைத்தியம் மாதிரி ஒரு ஆக்கி கட்டியை வச்சு அடித்து துவைச்சிட்டு இருக்கிறாங்க. ஒட்டு மொத்தமாக அகிலா, காவேரி, ஜமுன், ஆவடியப்பன் மொத்தமாக பேரும் அடியாக வாங்கி தள்ளிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.